முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, tamarai malar tanthiriga ரகசிய பிரயோக முறை சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, மகாலட்சுமி தாயாருக்கு மகாவிஷ்ணு பெருமாளுக்கு அணிவித்த தாமரை மலர்களை எல்லாம் சேகரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். அவ்வாறு சேகரித்த தாமரை மலர்களை நிழலில் காய வைக்க வேண்டும். அவ்வாறு காய வைத்த அந்த தாமரை மலர்களை கற்பூரத்தாலும் பசுனை இட்டு எரிக்க வேண்டும். அவ்வாறு எரித்த பிறகு நமக்கு அந்த தாமரை மலர்களில் இருந்து கிடைக்கக்கூடிய திருச்சாம்பலுடன் புனுகு ஜவ்வாது சேர்த்து கலந்து வில்வ பழ ஓட்டில் சேகரித்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக அவ்வாறு வில்வப்பழ ஓட்டில் சேகரித்து வைத்திருக்கின்ற அந்த திருச்சாம்பலை நமது வீட்டு பூஜை அறையில் வைத்து காலையும் மாலையும் என தினமும் ஓம் என்னும் பிரவண மந்திரத்தை ஜபித்த பிறகு நமது நெற்றியில் திருநீராக இட்டுக்கொண்டு செல்லும் பொழுது லக்ஷ்மி கடாட்சமும் நல்ல காந்த அதிர்வு அலைகளும் நம்மை சுற்றி நித்தம் இருக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் இவ்வாறு தினம் தினம் ஓம் என்னும் பிரவண மந்திரத்தை சொல்லி அந்த திருச்சாம்பலை திருநீராக இட்டுக்கொண்டு செல்லக்கூடிய அத்துணை அன்பர்களினுடைய முகமானதும் நல்ல வசீகரமிக்க முகமாக மாறிவிடும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இவ்வாறு அந்த திருச்சாம்பலை ஓம் என்னும் பிரவண மந்திரத்தை சொல்லி திருநீராக இட்டுக்கொண்டு செல்லக்கூடிய அன்பர்களினுடைய வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு செல்லக்கூடிய அத்தனை முயற்சிகளும் வெற்றியாக அமையும், நல்ல வழிகாட்டுதலாக அமையும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அடியார்களின் கவனத்திற்கு, தாமரை மலர்களை சேகரிக்கும் பொழுது வளர்ப்பிறையில் சேகரித்து வைத்துக் கொள்வது கூடுதல் சிறப்பை தரும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஒரு கூடுதல் தகவலாக, tamarai malar தேன் நமக்கு கிடைத்தால் காலையில் தினம் தினம் சிறிதளவு உட்கொள்ளும் பொழுது உட்கொள்ளக்கூடிய அன்பர்களினுடைய உடலானது பொலிவாகவும் ஒளிரக்கூடிய உடலாகவும் மாறத் துவங்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக tamarai malar இதழால் செய்யக்கூடிய தலையணையில் தலை வைத்து உறங்கினால் நல்ல உறக்கம் வந்து சேரும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அடியார்களே, இயற்கையாக நல்ல அதிர்வு அலைகளை பெற்றிருக்கக்கூடிய மலர்களில் தாமரை மலர்களும் ஒன்று. ஆக இயற்கையாக நல்ல அதிர்வு அலைகளை கொண்ட தாமரை மலர்களை இது போன்று பிரயோகித்து நாமும் நல்ல அதிர்வு அலைகளை பெற்றுக் கொள்வோம் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகளை உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பா உங்ககிட்ட காணொலி மூலமா பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel subscribe பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்க பதிவு செய்யற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.